வணக்கம். thenkasi யில் சந்து பொந்துக்குள்ளெல்லாம் வண்டியை விட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஆச்சரியப்பட்டு போன கிராமத்து மக்கள். அப்படி thenkasi யில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது. அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் திமுக சார்பாகவும் தேர்தல் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அனைத்து கட்சி தலைவர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இதுவரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக சார்பாக பிரச்சாரத்தை தொடங்கவில்லை.
மாறாக
மாறாக வாரத்தில் ஒரு முறையாவது பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாவட்டங்களிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்.
ஒவ்வொரு அந்த
வகையில் இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையிலிருந்து thenkasi வந்தடைந்தார்.
தென்
thenkasi வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திமுக சார்பில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
மேலும்
மேலும் சாலையின் இருபுறங்களிலும் கிலோமீட்டர் கணக்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து ஆயக்குடி செல்லும் வழியில் அனந்தபுரம் மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
ஆனால்
இந்த விழாவிற்கு செல்லும் வழியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
thenkasi மாவட்டம் ஆலங்குளம் கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் ஒரு வீட்டை பார்ப்பதற்காக இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார்.
அப்போது
அந்த கிராமத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
நான் முதல்வன் திட்டத்தில் பயின்ற மாணவி பிரேமா என்றவர் கல்வியில் சிறந்த தமிழர் நிகழ்வில் பங்கேற்ற போது தந்தைக்காக ஒழுகாத வீடு வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்.
தன்னுடைய இதனை கேட்டு
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த மேடையிலேயே மாணவி பிரேமாவிற்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டார்.
அதன் அடிப்படையில்
அடிப்படையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் படித்து முதல் மதிப்பெண் எடுத்த அரசு பள்ளி மாணவி பிரேமாவிற்கு உடனடியாக வீடு கட்டி தரப்படுகிறது.
இந்த நிலையில்தான்
தான் இன்றைய தினம் thenkasi மாவட்டத்திற்கு பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலங்குளத்தில் மாணவி பிரேமாவிற்கு கட்டப்பட்டு வரும் வீட்டை பார்வையிடுவதற்காக அந்த கிராமத்திற்கே நேரில் சென்றார்.
thenkasi மாவட்டம் குறிப்பாக
சிறிய குறுகலான சந்து பொந்துக்குள்ளெல்லாம் வண்டியை விட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த கிராமத்திற்கு மாணவி பிரேமாவிற்கு கட்டப்பட்டு வரும் வீட்டின் அருகே சென்றார்.
மேலும்
ஒரு இடத்தில் வாகனம் செல்ல முடியாத சூழ்நிலையில் வாகனத்தை ஓரம் கட்டி நிறுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்துக்குள் சிறிது தூரம் நடந்தும் சென்றார்.
சிறிய பின்னர்
வீடு கட்டும் இடத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு வீடு கட்டும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
மேலும்
விரைந்து பணிகளை முடிக்க வேண்டும் என்று அங்கிருந்த அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயல் அந்த கிராமத்து மக்களையே ஆச்சரியப்பட வைத்தது.
மேலும்
அந்த கிராமத்து மக்கள் கூடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை மிகுந்த உற்சாகத்தோடு பார்த்து அவருக்கு கை கொடுத்து மகிழ்ந்தனர்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அங்கிருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் இன்முகத்தோடு கை கொடுத்து நலம் விசாரித்தார்.
எவ்வளவு
பெரிய உயர் இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்போதும் கௌரவமும் செருக்கும் துளியும் இல்லாமல் இடத்தில் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பொதுமக்கள்